வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் புதிதாக பிறந்த மூன்று நீர் யானை குட்டிகளை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பார்வையிடுகின்றனர். சுமார் ஆயிரத்தி ஐநூறு வகையான வன விலங்குகள், பறவைகளை கொண்ட இந்த உயிரியல் பூங்காவில் ஆறு பெண் மற்றும் இரண்டு ஆண் நீர் யானைகளுடன் புதிய வரவாக சமீபத்தில் மூன்று குட்டிகள் பிறந்துள்ளன.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.